நடிகர் sivakarthikeyan நடிப்புல கடைசியா அமரன் திரைப்படம் வெளியாச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று உலகம் முழுசும் முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்தது. இதன் காரணமா அவருடைய மார்க்கெட்டு சரசரன்ட்டு உயர்ந்துருச்சு. இவரும் கூட நிறைய அமௌண்ட் கேட்கிறாரு அப்படின்ற பேச்செல்லாம் கூட அரச புரசலா வெளிவந்துச்சு. இப்போ sivakarthikeyan ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசி படத்துல நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா சுதா கொங்காரா இயக்கத்துல பராசக்தி படத்துலையும் நடிச்சுட்டு வராரு. இப்படிப்பட்ட சூழல்ல இமான் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணு இப்போ ரீசண்டா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு பாருங்களேன். இது எப்பவோ கொடுத்த பேட்டி தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு சிவா வளர்ந்திருக்கிறாரு அப்படின்ற காரணத்தாலேயே பாருங்களேன் நிறைய பேர் மறுபடியும் இதை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. கோலிவுட்ல சிவகார்த்திகேயனுக்கு கிளீன் பாய் அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்கு. ஆனால் இசையமைப்பாளர் டி இமான் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல இனி சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து இந்த ஜென்மத்துல நான் ஒர்க் பண்ணவே மாட்டேன், அவர் எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு, என்னுடைய குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி அதை வெளியில நான் சொல்லாம இருக்கிறேன், அந்த துரோகம் பத்தி சிவகார்த்திகேயனிடமே நான் நேராவே கேட்டுட்டேன் அப்படின்ட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. இதனை அடுத்து இமானுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் என்ன பிரச்சனை, இமானுக்கு sivakarthikeyan என்ன துரோகத்தை அப்படி பண்ணிருப்பாருன்னு நிறைய பேர் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு தரப்பினரோ இமானும் அவருடைய முதல் மனைவியான மோனிகாவும் பிரியறதற்கு சிவா தான் காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இமான் இப்படி சுத்தி வளைச்சு சொல்லியிருக்கிறாரோ அப்படின்ட்டு ஓப்பனாகவே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இதை மோனிகா திட்டவட்டமா மறுத்திருக்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை ஒரு வழியா ஓஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ ரீசண்டாக சோசியல் மீடியாவில் மறுபடியும் இந்த விஷயங்கள் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்குதுன்னா பாருங்களேன். ஸோ அதனால இமான் கிட்ட டைரெக்டாக ஒரு சிலர் கேட்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, உங்களுடைய பேட்டி ஒன்று இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கே, சிவா பற்றி நீங்கள் சோஷியல் மீடியாவில் பேசுனதெல்லாம் இப்போ மறுபடியும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கே, பேசும்போது அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா அப்படின்ட்டும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுத்த இமான், எது சரி எது தவறு என்று இறைவன் பார்த்து கொள்வார், அவருக்கு அனைத்தும் தெரியும்ட்டு நான் நம்புறேன், எனவே அவரே முற்றுப்புள்ளி வைப்பார், இறைவனே இது எல்லாற்றையும் முடித்து வைப்பார் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதனை பார்த்த ரசிகர்கள் ஒரு தரப்பினர் சிவாவை தான் இமான் மறைமுகமாக இப்படி தாக்கி இருக்கிறார் போல அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. பட் இருந்தாலும் பாருங்களேன், இமானுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, அப்படி நெருக்கமாக இருந்த நண்பர்களாக இருந்தாங்களே இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்ட்டு கேள்வி எழுந்துட்டே தான் வருதுங்க. இதுக்கு இமான் சொன்ன மாதிரியே இறைவன் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும்.